ஹலோ சூர்யாண்ணா அண்ட் கார்த்தி அண்ணா ஃபேன்ஸ், மெய்யழகன் ஆடியோ லான்ச் அப்படின்றது வந்து மிக கிராண்டாக அவங்க சொந்த ஊரில் கெத்தாக மாசாக நடந்துக்கிட்டு இருக்கு. கார்த்தி அண்ணா சொன்ன ஒரு விஷயந்தான், என் கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் இது. இது வந்து பயங்கரமாக இருக்குது. ஆடியன்ஸ் எங்கள் தம்பிங்க எல்லாம் வந்து கொளுத்தி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு ஆடியோ லான்ச்சை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி வேறு லெவலான செலிப்ரேஷன் வந்து போய்கிட்டு இருக்குங்க மெய்யழகன் ஆடியோ லான்ச். அது மட்டும் இல்லாமல் ஞானவேல் ராஜா சார் வந்து அந்த கங்குவா ரிலீஸ் டேட் அப்டேட் வந்து பற்றி ஒரு விஷயம் வந்து பேசினார். அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளி சூர்யானா என்ட்ரி ஆகும்போது சவுண்டு பிச்சு எரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு சவுண்டுங்க. எப்பா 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 பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல. இவர் நடந்து வரும்போது எப்பா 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 சாமி என்னமா சவுண்டு பிச்சு உதறிட்டாங்கய்யா. இந்த மாதிரி பூரா சொந்த ஊருக்காரவே பூரா மாமே மச்சினே சித்தப்பன் பெரியப்பன் அப்படின்ற மாதிரி கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அந்த மாதிரி மெய்யழகனே வந்துட்டாப்புல, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு தரமான ஒரு செய்கைங்க. அந்த வீடியோஸ்லாம் இருக்குது, நான் வந்து ஷார்ட்ஸில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஞானவேல் ராஜா சார் வந்த உடனே அந்த கங்குவா அப்டேட்டை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசினார். கங்குவா படம் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆகும்போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, இந்த இந்தியாவே அலறும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த ஒரு படம் வந்து பண்ணும். ஒரு ஃபேனாக நானுமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த ஒரு படத்துக்காக. அந்த படம் வரும்போது பேன் இந்தியா செதறும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். சூர்யாண்ணா ஃபேன்ஸ் உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கான அப்டேட் வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது போஸ்ட்பான் தான் ஆக போகுதோ அப்படின்னு எனக்குள்ளே தோணுதுங்க. கங்குவா படம் போஸ்ட்பாண்ட் ஆகலை அப்படின்னா ஐயோ பத்தாம் தேதி தான் ரிலீஸ் ஆகுது, ஏயா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்கலாம். பட் அந்த அப்டேட் அப்படின்றது வந்து விரைவில் வரும் அப்படின்னு அவர் சொன்னதை பார்க்கும்போது போஸ்ட்பான் தான் ஆக போகுதோ அப்படின்னு எனக்குள்ளே தோணுதுங்க. சூர்யானா ஃபேன்ஸ் அந்த வீடியோஸ்லாம் நான் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் வெறும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவர் அடித்து சொல்கிறாருங்க. படம் ரிலீஸ் ஆகுறப்ப உண்மையிலே தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக ஏன் வேர்ல்டு ஃபுல்லாக அந்த ஒரு படம் பேசும் பொருளாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்புறம் ஏயா டிலே பண்ணுறீங்க, வேமா விடுங்கய்யா, நாங்கள் பார்த்து கொண்டாடி தீர்த்துறோயா அப்படின்னு சூர்யாண்ணா ஃபேன்ஸ்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாளில் மூணு வருஷ தவம்யா, மூணு வருஷ தவம். ஓகே, அவர் சொல்லிட்டாரு அப்டேட் வந்து விரைவில் வரும் அப்படின்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூர்யாண்ணா அப்டேட்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you all, thank you, thank you.